ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் உங்களது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்றிருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது, சென்ற ஆண்டு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ற ஆண்டு ஏதோ நல்லது நடக்கும், வேலை கிடைக்கும்னு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு காத்திருந்தது தான் மிச்சம். வீடு கட்டலாமான்னு முயற்சி பண்ணீங்க, முடியல. பிள்ளைகளை உயர்கல்வி வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணும், இப்படி பலவாறாக முயற்சி பண்ணீங்க. ஆனால் ஏதாவது ஒரு முயற்சி சக்ஸஸ் ஆச்சா அப்படின்னா அதுதான் அங்கே ஒரு நிலை. கடந்த ஆண்டு எதிர்பார்த்து காத்திருந்தது தான் மிச்சமாக இருந்தது. நல்லது நடக்கு நடந்ததா அப்படின்னா உங்கள் எதிர்பார்ப்புக்கு நல்லது நடக்கவில்லை. சரி, இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்குமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டி எண் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வருகிறது. ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவர்கள் சாதிக்கக்கூடிய நிலை. அப்போ மற்றவங்க சாதிக்க மாட்டாங்களா? எல்லாருமே சாதிப்பார்கள். ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீனராசி, மேல மேஷராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் ஏழரை சனி போய் கொண்டிருக்கிறது. ராகு கேதுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னா டிசம்பர் கடைசி வாரம் தாங்க ராகு கேது பெயர்ச்சி. அப்போ டிசம்பர் அப்படின்னும் போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு இங்கே தான் இருக்கார். கும்பத்தில் தான் ராகு, சிம்மத்தில் தான் கேது. அதனுடைய பலனை நம்ம ஆண்டு பலனை நம்ம சொல்ல போகிறோம். குரு பகவான் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த ஆண்டு மூணு ராசிகளில் சஞ்சாரம் செஞ்சு பனிரெண்டு ராசிகளுக்கும் பலனை வழங்க இருக்கிறார். மே மாதம் வரைக்கும், ஜனவரி முதல் மே மாதம் வரைக்கும் இந்த குரு பகவான் மிதுனத்தில் இருந்து பலனை தர இருக்கிறார். ஜூன் இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் கடகத்தில் உச்ச நிலை பெற்று பலனை தரப்போகிறார். அக்டோபர் பதினாலு முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் வருட இரு இறுதியில் வரைக்கும் சிம்மம் சென்று பலனை தர இருக்கிறார் குரு பகவான். அதிசாரம் பெற்று போகிறார். இப்போ குரு பகவான் மூணு ராசிக்கு இடம்பெயர்ந்து சென்று பலனை தரக்கூடிய நிலை. ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் கடைசி, அதாவது முதல் வாரம் தான் இருக்குது. அதனால் மேக்சிமம் நம்ம ராகு கேதுவை பலனை எடுத்துக்கலாம். இந்த ஆண்டு சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை. இப்படி ஆண்டு கிரகங்கள் நல்ல பலனை தருமா? சென்ற ஆண்டு புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு சிலருக்கு கிடைச்சதே ஒழிய நிறைய பேருக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக அமையலை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும்னு நினச்சிங்க, எதுவும் நடத்த முடியல. வருமானத்தில் சரியான ஒரு நிலை இல்லை, வருமானத்தில் தடை இருந்தது. வரக்கூடிய காசு பணம் குடும்ப செலவு மெயின்டெனன்ஸுக்கு சரியாக இருந்தது. ராகு கேதுக்கள் அவருடைய பங்குக்கு ஒரு கிரகம் நல்லா, அதாவது ஃபேவரபுளாக இருந்தால் இன்னொரு கிரகம் அன்ஃபேவராக மாறிடும் எந்த ஒரு ராசிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் அதனுடைய நிலை சரியாக இருந்ததா அப்படின்னா ஒரு சில ராசிகளுக்கு மட்டுமே நன்மைகள் தர இருந்தது. இப்போ இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராகு கேது ஸ்தான பலம் பார்வை பலம், சனி பகவான் ஸ்தான பலம், அது பார்வை பலம் தீச்சின்னம் தான், தீய பலம் தான் தருவார். குரு பகவான் மூணு ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறதால ஸ்தான பலம் மற்றும் பார்வை பலங்களால் பனிரெண்டு ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய நிலை. நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அற்புதமான ஒரு ஆண்டாக விளங்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த கார்த்தி காரியம் கைகூடி வரப்போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது. அடுத்த உங்களுடைய முயற்சிக்கு எல்லாம் நன்மையாக நடந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் பயணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த என்னுடைய Sriram Astro channel பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைத்திட ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். Happy new year two thousand twenty six. மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் இவ்வளோ நாளாக பதினோராம் மாதம் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினோராம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்தார். அப்போது வக்ரகதினா முன்வீட்டு பலனை செய்தார். அப்போ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு ஏழரை சனியினுடைய தாக்கம் அப்படியே நீடித்தது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், நேர்கதியில் பயணம் செய்கிறார். அப்போ மூணாம் இடத்துல சனி சூப்பர். ராசிநாதன் மூணாம் இடத்தில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு. அதான் ராசிநாதன்னா சனி பகவான். உங்களுக்கு அற்புதமான காலம், எடுத்த முயற்சிகள் சக்சஸ் ஆகும். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது? மகர ராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். உங்கள் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் இல்லங்களுக்கும் நல்லது நடக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். எடுக்கின்ற முயற்சி பெரிய வெற்றியாக அமையட்டும். சாதிக்கக்கூடிய நிலை கண்டிப்பாக உங்களுக்கு அமையப்போகிறது. கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. உங்களுக்கு இரண்டில் ராகு இருந்தாலும் அதிகப்படியாக ஏழு மாத காலம் குரு பார்வையில் சூப்பர். ஒரு அஞ்சு மாத காலம் கொஞ்சம் பிரச்சனையை நல்லா பண்ணுவார். எப்போ குரு உச்சமாக இருக்காரோ அப்போ ராகுவை பார்க்க முடியாது. கடகத்தில் குரு உச்சமாக இருக்கும்பொழுது அப்போ என்ன பண்ணுவார்? குடும்பத்தை நல்லா பிரிப்பார் ராகு. அவர் பிரம்மாண்ட நாயகனாச்சே, பிரிக்கிறதையும் நல்லா பிரிப்பார், சம்பாத்தியத்தையும் பெரிய லெவலில் கொடுப்பார். எதை செஞ்சாலும் பெருசாக செய்யணும்னு நினைக்கக்கூடியவர் அவர். அப்போது குடும்பத்தில் ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும், குழந்தை பாக்கியம் இல்லை திருமணம் ஆகிறது, வருமானம் வந்து வழக்கத்தை விட ரெண்டு மடங்கு வரப்போகுது.
அதுதான் நடக்கும். குரு பார்க்காத போது கூட வருமானம் வரும். ஆனாலும் கணவன் மனைவி பிரச்சனை, பிரிவினை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரிக்கணும்னா அழகாக சூப்பராக பிரித்து விட்டுருவார். அதனால் முதல்ல ஓம் அமிர்த ராகுவே போற்றி ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள் டெய்லி. இதை ஏன் சொல்கிறோன்னா, எல்லா கிரகங்களை காட்டிலும் ராகு கேது வலிமை உடையது. நீங்கள் ராகு கேதுவை வழிபாடு செஞ்சீங்க, அதான் டெய்லி ஆயிரத்தி எட்டு தடவை கவுண்டிங்லாம் பண்ண வேணாம். சும்மா உட்காரும்போது, போகும்போது, வரும்போது, வண்டி ஓட்டும் போது, ட்ராவலிங் பண்ணும்போது, ஆஃபீஸில் உட்காந்து ஃப்ரீயாக இருக்கும்போது ஓம் அமிர்த ராகுவை போற்றி, ஓம் அமிர்த ராகுவை போற்றி, ஓம் அமிர்த ராகுவை போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அந்த அஞ்சு மாத காலம் அவர் நல்லது செய்யணும்ல, கெடுதல் அட்லீஸ்ட் நல்லது செய்யலனாலும் கெடுதல் பண்ணாமல் இருக்கணும்ல, அதுதான். அது மட்டும் இல்லை, நல்லா அதாவது ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் வந்து குண்டக்க மண்டக்க பண்ணுவார். ஒரு ஸ்பீக்கர் இருக்கார், அதாவது பேச்சாளர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீக்கர்னு வைங்களேன், மேடை பேச்சாளர், சொற்பொழிவாளர்கள், இவங்கெல்லாம் நல்லா போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படியே கவுத்து விட்ரும். இல்லை சாதாரண பத்தோடு பதினொன்னா இருப்பாங்க, அவங்கள பார்த்தா பெரிய லெவலில் தூக்கி விட்டுரும். புரிஞ்சிக்கவே முடியாது இந்த ராகு என்ன பண்ண போகிறாரு. அதாவது நல்லா போனால் கெடுத்துருவார், கெட்டி கெட்டு நொந்துகள் இருந்தால் பெரிய லெவலில் ரீச் பண்ணி விட்டுருவார். அதனால் இந்த துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. அதுவும் பட்டீஸ்வரர் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறது இதுக்கு தான் காரணம். இருந்தாலும் உங்களுக்கு தெளிவான சிந்தனை, ராசியை குரு பார்க்குறார், தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். இந்த ஏழு மாத காலம் குரு பார்வையில் இருக்கார். இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். வருமானம் அமக்கலமாக இருக்கும். சூப்பர். அதான் முதல் ஐந்து மாத காலம், கடைசி இரண்டு மாத காலம். அந்த ஏழு மாத காலமும் குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படும். சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். வங்கி கணக்கு உயரப்போகிறது. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்பட போவர்களுக்கு பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் பாதாளத்தில் கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையோடு இருங்க. மூணுல சனி, உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். குரு பார்வையில் ஒரு அஞ்சு மாத காலம் இருக்கார். இன்னும் சரி, ஏற்கனவே மூணில் இருந்தால் குறை இல்லை, இன்னும் குரு பார்வையில் இருந்தால் இன்னும் சிறப்பு. இவரை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றியை தேடித்தருமா தேடித்தரும்.
ஆனாலும் சனி பகவான் பார்வை கொடியது. அஞ்சாம் இடத்தை சனி பார்க்க போகிறார். இந்த ஓராண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்து வேறு வேலைக்கு போங்க, இல்லை வேறு ஏதாவது ஒன்று பண்ணுங்க. இதில் போய் நீங்கள் போனீங்க விட்டீங்கன்னா உங்கள் வீட்டு காசை கொண்டு போய் விட்டுட்டு தலையில் துண்டு போட்டுட்டு வர வேண்டியதுதான். ஏன்னா அஞ்சாம் இடம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரும், தேடிக்கிட்டு வரும். கடைசியில் பார்த்தா ஒன்றும் இருக்காது, புஷ்ஷுன்னு எல்லாமே நல்லதாகவே முடியும் இறுதியில். இருந்தாலும் நீங்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லவர் அல்ல, மூணுக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். இருந்த போதிலும் குரு ஏழாம் இடத்துக்கு வருகிறார், ஸ்தான பலம். மற்றபடி ஆறு ஏழு எட்டில் இருக்கிறதால உங்களுக்கு குரு பார்வை பலமும் இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகிறார். இந்த ராசி அன்பர்களுக்கு தொழிலில் வளர்ச்சி, பிரம்மாண்டத்தக்க ஒரு வருமானம். ஏழரை சனி முடிஞ்சதுங்க. அதனால் இனிமே உங்களுக்கு எவ்வளோ நாள் தான் மரம் துளுக்காமல் இருக்கும், பட்டு போன மாதிரி இருக்கும். ஏழரை வருஷம் எட்டு வருஷமாக பட்டு போச்சு அப்படின்னு சொல்லணும். ஆனால் இனி அழகாக வசந்த காலம் உங்களுக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இளந்தளிர்கள் எப்படி மரத்தில் அழகாக இதுவாகுமோ அதுபோல் உங்களுக்கு வசந்த காலம் வந்தாச்சு. கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். உங்கள் லெவலே வேற அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ சனி பகவான் கெடுத்தாரோ இப்போ அவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குற நிலையிலே இருக்கார். மற்ற கிரகங்களும் கொடுக்கக்கூடிய நிலை சூப்பர். அப்போது சாதிப்பீங்களா? கண்டிப்பாக சாதிப்பீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வருமா? கைகூடி வரும். ஆண் பெண் இருபாலருக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அவங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார் இந்த குரு பகவான். சூப்பர். எட்டில் கேது இருக்குங்க. யாருக்கும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாரையும் அலுவலகத்தில் நம்பி கடன்லாம் கொடுக்காதீங்க, வாக்குறுதி கொடுக்காதீங்க.
இல்லை ஏதோ பிரச்சனை அப்படின்னு அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணாதீங்க. கடைசியில் நீங்கள் போய் இப்போ கோர்ட்டு, இது போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு உங்களுக்கு நேரம் விரயம் மட்டுமில்லை, பண விரயமும் ஆகும், அசிங்கம் அவமானமும் வரும். தேவையாது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. உங்களுடைய உடைமைகள் கூட நீங்கள் ட்ராவலிங் போது நீங்களே தவற விடக்கூடிய நிலை ஏற்படும், அல்லது மற்றவர்களால் களவாடப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அது வீட்டில் கூட இருக்கலாம், ட்ராவலிங் பண்ணும்போதும் இருக்கலாம். ஸோ ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். சனி பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறார். வெளியூர் வெளிநாட்டு பயணம் போவதாக இருந்தால் எச்சரிக்கையாக செல்லுங்கள். உங்களுடைய தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்துச் செல்லுங்கள். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. பங்காளிங்கிட்ட கூட சண்டை சச்சரவு வரும். பாக்கிய குறைவு ஏற்படும். நான் இதை வந்துடும், அதை கொடுத்துட்றாங்க வந்துச்சுங்கன்னு கட்சியில் பார்த்தா நாளைக்கு விட்டு நாளானிக்கு தான் வந்து நிற்கும். அதுபோல் பாக்கியத்தில் ஒரு சில தடைகள் ஏற்படும் மொழிய தாமதம் இருக்காது. அதாவது தாமதம், தடைகள் முழுசாக தடை இருக்காது, தாமதம் தான் இருக்கும். பயப்பட வேண்டாம். மற்றபடி தொழிலில் வளர்ச்சி, சினிமா இண்டஸ்ட்ரி ஆகட்டும், பத்திரிகை துறையாகட்டும், மீடியா துறையாகட்டும், அரசு துறையாகட்டும், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், குடிசை தொழில் செய்யக்கூடியவர்கள், வீட்டிலே வச்சு ச கொஞ்சம் நஞ்சம் அந்த கேட்ரிங் வியாபாரம், கேட்ரிங் மாதிரி மற்ற பொருட்கள் கூட வியாபாரம் பண்ணுறாங்க சில பேர், துணி மற்ற விஷயங்கள். அதுபோல் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு ஆண்டு, சாதிக்கும் ஒரு ஆண்டு இது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பெரிய லெவலில் ரீ ரீச் ஆக போகிறீங்க. பத்திரிகை மீடியாக்களில் ஒரு சிலர் புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. யூடியூப் நடத்தி கொண்டிருப்பவர்கள், யூடியூப்பில் பணியாற்றக்கூடியவர்கள், அதில் பேசக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் பொற்காலம் அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் ஓம் அமிர்த ராகுவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவை போற்றி ஆயிரத்தி எட்டால சொல்லுங்கள். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு நிச்சயமாக ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். சனி பகவான் ஏழரை சனி ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்போ இனி உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நேரம்.
சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இருந்தாலும் ப பன்னெண்டு மாதமாக மழை பெய்ய போகுது, பெய்கிற காலத்துல தான் பெய்ய போகிற, காய வேண்டிய காலத்தில் காய வேண்டியது தானே. அதுபோல் கிரகங்கள் எல்லா நேரங்களிலும் சுபத்துவத்தை தராது. சுபத்துவம் தரக்கூடிய கிரகங்களே அசுபத்தை தரக்கூடிய நிலையும் இருக்கிறது. இப்போது தசாபுத்தி நடக்குது உங்களுக்கு பிறப்பு ஜாதக அடிப்படையில். இப்போ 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 என்ன தசாபுத்தி, சிறப்பான தசாபுத்தி போனாலும் தசை நடந்து கொண்ட புத்திகள் சரிப்பட்டு ஒரு சில புத்திகள் நியூட்ரலாக இருக்கும், மைனஸாக போகும். எல்லாமே ப்ளஸ்ன்னு சொல்ல முடியாது. அதுபோல் உங்களை பொறுத்த வரலையும் திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் உண்டு, வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. மற்றபடி சொத்து பத்து வாங்கி குவிக்கக்கூடிய காலம், கார் பங்களான்னு பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய நிலை. ஏன்னா சுக்கிரனுடைய நிலை அது அந்த வீட்டை குரு பார்க்கிறார், பெரிய விஷயம். பத்தாம் வீடே உங்களுக்கு சுக்கிரனுடைய வீடு தானே. அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவருடைய வீடு சுக்கிரனுடைய வீடு. அப்போ கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொற்காலம். சினிமா இண்டஸ்ட்ரி, கலைத்துறையில் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகத்துறை, ஏன் நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், ஆன்மீகத்துறையில் பணியாற்றுபவர்கள், ரிஷிகள், முனிகள், குருமார்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு யோகமான ஒரு காலகட்டம். சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இருக்கும். ஆனால் அந்த ஜூன் ரெண்டாம் தேதி முதல் அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் ராகு பகவானும் கெட்டியமாக பிடிச்சிங்க. குடும்பத்தில் சண்டை வரும், சச்சரவு வரும், காசு பணம் வரும், இடக்கு முடுக்கா எங்கேயோ கொண்டு போய் வைக்க தெரியாத வைக்க பொருளை வச்சிருவீங்க, திரும்பி வராது. அப்படி ஒரு நிலை ஏற்படும். ஏன்னா உங்களை பொறுத்த வரலையும் ராகு மூணாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதால் செலவினங்களும் ஏற்படும். சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். ஆனால் படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப அற்புதமாக படிப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கு இடமில்லை. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகள் சிறப்பாக வெளிநாடு போய் படிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மொத்தத்தில் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக விளங்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.